அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. வேலவனுக்கு வேல் கொடுத்த வேதநாயகியாய் யாம் சக்தி நல் வாழ்த்துக்களை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்க பேரானந்தம் கொண்டு வந்தமர்ந்தோம். ஆதி இறைநூல் என்ற அற்புத நூல்தனை யாம் வேலவனுக்கு கொடுத்த வேலின் அருள்வடிவாய் உம் கரமதில் செங்கோலாய் ஏற்று நிற்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்த இறையின் அவதாரமாய் இவ்வுலக மாந்தர்களுக்கு நல் ஞான இறையாய் வந்தமர்ந்தவனே, உம்மை இறையாக யாவரும் உள்ளுக்குள் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவர்களுக்குள் ஞானம் பீரிட்டு எழும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற ஆற்றல் கொண்டவனென்று உரைத்தோம். அவ்வாறு பெருமகா இறை நிகழ்வென்றால் என் நிகழ்வு? அது யுகமாற்ற நிகழ்வென்று யாம் உரைக்கின்றோம். இதுவரை அனைத்து இறைநிலை கொண்ட தேவ சித்த கணங்களும் அவதாரம் பூண்டன. ஏன் ஒவ்வொரு தேவ சித்தர்களும் கூட நினைத்தார்கள் தம்மை நாடுகின்ற மாந்தர்களை மட்டுமாவது உயர்நிலை கொண்ட ஞான நிலை எதுவென்பதை அவர்களுக்கு உணர்த்தி அவர்களுக்கு சிவநிலை தன்னை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அது கூட அவர்களால் முடிய இயலா நிலைதனில் ஒவ்வொரு மாந்தனுடைய கர்ம வினைகளும் அவனை முன்னும் பின்னுமாக இழுத்து பின்பு அவன் தீயநிலைக்கு செல்கின்ற நிலைதான் பெரும்பாலும் நடந்தது. எனவேதான் சித்தர்கள் கோடியில் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து, கோடியில் என்றால் மிக உயர் உன்னத ஞான நிலையை அடைய வேண்டும் என்ற அவா கொண்ட ஒருவன், ஆனால் கர்ம வினைகள் சூழ்ந்த ஒருவன், அவனை கைப்பிடித்து அவனுக்கு உயர் ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்கு முன்பு அவன் கர்ம வினைதனை அகற்றி அதற்கும் வழி உரைத்து அதற்கு உபாயம் உரைத்து அவ்வுபாய நிலையிலிருந்து அவன் உயர் சரணாகதியை அவனுக்கு எக்குரு உரைத்தானோ அக்குருவிடமிருந்து அவன் பெறுகின்ற பொழுது ஒரு மானிடன் மகா நிலை கொண்ட சித்தனாக மாறுகின்றான். அவ்வாறு ஒரு குரு கிடைக்கின்ற பொழுது ஒரு குரு ஒரு மானிடனை கைப்பிடித்து அவனை உயர்நிலைக்கு எடுக்கின்ற பொழுதென்று யாம் உரைக்கின்றோம். அந்நிலை அன்று பெரிய நிலையாக இருந்தது. ஏனென்றால் சிவமகா வாலை சித்தன் என்ற ஒருவன் தவம் இருக்கின்றான், பல்வேறு யுகங்கள் தவம் இருக்கின்றான். ஒரு யுகத்தை மாற்ற, ஆனால் மாறிய யுகம் மீண்டும் கலி நிலைக்கு மாறிவிடக்கூடாது என்று கலியுகத்தை மாற்ற பதினோராயிரம் யுகங்கள் தவம் இருக்கின்றான். அச்சித்தன் கொண்ட நிலை உயர்நிலை. அது இதுவரை எவ் இறை மாந்தரும் இறையை உயிர் உணர்ந்தவர்களும் காணா உயர்மகா இறைநிலை என்று யாம் உரைக்கின்றோம். அந்நிகழ்வுதனை நிகழ்த்த தன்னை தாழ்த்தி தம்மை பூ உலக மாந்தர்களுக்கு மட்டுமல்ல பிரபஞ்சத்திற்கே தாரை வார்த்து நின்ற சித்தனே, இன்று பிரபஞ்சத்தின் வடிவாய் மாறி நிற்கின்றவனே வாழ்த்துகின்றோம் யாம் மாறி.
ஒரு நிலையாய் பெருநிலையாய் அதனை பெருமகா ஞான நிலையாய் பெறுவது என்பது மிக அரிது ஒருவனுக்கு. ஏனென்றால் பெருநிலை என்பது ஞான நிலைதான், அதை பெறுவதுதான் மிக அரிய நிலை என்பதை அறிந்து அவ்வழி செல்வது என்பது மிக அரிது. இன்று உம்மை நாடி வருகின்ற மாந்தர்கள் கூட எமக்கு ஞானம் வேண்டுமென்று பெரும்பாலும் வருவதல்ல. அவர்கள் யாவரும் தமக்கு இகலோக நிலையில் ஏதேனும் உயர்நிலை கிட்டிவிடாதா என்ற ஒரு நிலையை நாடிதான் உம் நாடிதனை நாடி வருகின்றார்கள். அவ்வாறு வருகின்றவர்களுடைய அவ்விகலோக நிலைக்கான உயர் தீர்வு எங்கு கிடைக்கும்? அவர்கள் ஞான வழி செல்கின்ற பொழுதுதான் கிடைக்கும் என்ற உண்மை சூட்சம நிலைதனை உணர்த்த சூட்சம நூலிலிருந்து ஆகம முறைதனை உரைத்து அவ்வாகமத்தை செய்கின்ற பொழுது, உள்ளூர சித்தனை நினைத்து செய்கின்ற பொழுது அவர்கள் சிந்தையில் எம் வினைகள் அனைத்தும் எம்மால் எமக்கு வந்தன என்ற உயர்நிலைதனை அவர்கள் உணர்கின்ற பொழுது அவ்வினைகளினால் அது எவ்வளவு கொடிய துன்பங்களை விளைவித்த வினையாக இருந்த பொழுதும் அவ்வினைகள் தங்களிடம் தற்சமயம் இருக்கின்ற பொழுதும் அதனை கண்டு துன்பம் கொள்ளாது எல்லாம் எம்மால் வந்தது என்ற நிலைதனை உணர்ந்து இதனை எவ்வாறு அழிக்க முடியும் என்ற நிலைக்கு தவநிலை பிரம்ம முகூர்த்தம் அதில் செய்கின்ற ஒவ்வொரு நாளின் ஆதி வேளையில் செய்கின்ற ஆதித்தன் எழும் வேளைக்கு முன்பு செய்கின்ற அவ்வுயர் பிரம்ம முகூர்த்த தவம்தான் அதற்கு விடையாக சிவசபையிலிருந்து சித்தனாலும் நூல்களினாலும் எடுத்துரைக்கப்படுகின்றன. அந்நிலையில் ஒருவன் முதல் படி வைக்கின்ற பொழுது அப்படி படிப்படியாக உயர்ந்து தவநிலை எவ்வேளையில் அமர்ந்த பொழுதும் அதை பிரம்ம முகூர்த்த வேளையாக மாற்றி அமைக்கின்ற உயர் சரணாகதி ஆற்றல் சித்தனிடம் சரணாகதி கொள்வதின் மூலமாக கிடைக்கும். அவ்வாற்றலை வைத்து எவ்வேளையிலும் எவ்வே எவ்வேளையிலும் அதை பிரம்ம முகூர்த்த வேலையாக மாற்றி அமைத்து சிவமகா வாலை சித்தன் கரத்தில் இருக்கின்ற செங்கோலாய் சூரசம்ஹார வேலினை ஒவ்வொருவனும் உள்ளுக்குள் ஏற்கின்ற பக்குவ நிலைதனை அவ்வாறு பெற்று நின்று பெற்று நிற்கின்ற வேலைதனில் அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலாகவும் ஒவ்வொருவருக்குள்ளும் மாறி நின்று மாறி நிற்கின்ற பொழுது உள்ளுக்குள் தம் மனநிலை மாறி நின்று உயர் ஞான நிலைக்கு அவன் பக்குவப்பட்டு அவ்வுயர் ஞான நிலை எதுவென்பதை அறிகின்ற உயர் நிலைதனை அடைகின்றான். அது பெரும் நிலை. அப்பெரும் நிலைதனை உம்மிடம் வந்து இன்று பெறுகின்ற நிலைக்கு தம்மை தயார் செய்து கொண்டிருக்கின்ற சீடர்களுக்கு உயர்நிலை புண்ணியத்தை வழங்கி கொண்டு உம் ஆசிகளை வழங்கி கொண்டு காத்தருள்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம் யாம் காளி தேவியாய்.
ஒரு நிலை கொண்ட சக்தியாய் யாம் இன்று உம்மை வாழ்த்தவில்லை. எம்முடைய பல்வேறு நிலை கொண்ட சக்தி சொரூப நிலைகளை உள்ளடக்கி பெருநிலையாய் நின்று உம்மை வாழ்த்துகின்றோம். ஏனென்றால் இனி சிவசபையில் நடக்கவிருக்கின்ற பெருநிகழ்வுகள், சூரசம்ஹார நிகழ்வுக்கு பின்பு நடக்கவிருக்கின்ற பெரும் நிகழ்வுகள், அந்நிகழ்வுகள் எல்லாம் இதற்கு முன்பு இதுவரை எந்நூலிலும் உரைக்கப்படவில்லை. ஏனென்றால் அதனையெல்லாம் கண்டு அகமகிழுங்கள், சித்தனின் ஆற்றல் எதுவென்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று அவற்றையெல்லாம் உரைக்காது ஒளித்து வைத்திருக்கின்றோம். அதை உங்கள் ஒளி பொருந்திய கண்களால் காண்கின்ற பொழுது இவ்வளவு ஆற்றலை வைத்து கொண்டா சிவமகா வாலை சித்தன் இத்தனை காலங்கள் இவ்வளவு எளிய நிலை கொண்டு இருந்தான் என்று பிறர் உரைக்கின்றவாறு, ஏன் உம்மோடு இன்று இணைந்திருக்கின்ற சீடர்களே அதனை உரைக்கின்றவாறு அந்நிகழ்வு மாறியிருக்கும் என்ற நிலைதனை உணர்த்த வைக்கின்றோம் யாம் சக்தி தேவி என்று. அவ்வாறு உயர் நிகழ்வுகளை பெருநிகழ்வுகளாக, பெருமகா இறை நிகழ்வுகளாக, இறையின் அருள் அவதார நிகழ்வாக நின்று செய்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். பெருநிகழ்வுகளை நிகழ்த்த வேண்டுமென்றால் அதற்கு பேராற்றல் வேண்டும். அப்பேராற்றலுக்கு பதினோராயிரம் யுகங்கள் தவம் இருந்தாயிற்று என்று முடித்து கொள்ளாது தற்சமயமும் இனி எக்காலத்திலும் சூட்சம நிலையில் தவம் பூண்டு கொண்டிருக்கின்ற சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தவம் பூண ஆரம்பித்த காலம் தொட்டு இனி அதற்கு அந்தமே இல்லாத நிலையில் தவம் செய்து கொண்டும் தவ ஆற்றலினால் வருகின்ற பெரும் புண்ணிய நிலை கொண்ட ஆற்றலை புண்ணிய யுக மாற்றத்திற்காக செய்கின்ற சித்தனே, அதற்கு தாரை வார்த்து ஒட்டுமொத்த மனித குலத்தை மட்டுமல்லாது இவ்வுலகத்தில் இருக்கின்ற சூரிய ஒளி கூட தம் கண்ணில் இதுவரை காணா நிலைதனில் உள்ளுக்குள் இறை கொடுத்த ஒளியிலிருந்து இவ்வு உலகை கண்டு கொண்டிருக்கின்ற ஜீவராசிகள் கொடும் வினையினால் அவ்வாறு இருக்கின்ற ஜீவராசிகளாக பிறந்த ஜீவன்கள் கூட உம்முடைய அருள் புண்ணிய ஆற்றலினை பெற்று உயர்நிலை கொண்டவைகளாக மாறி அவை பெருநிலை கொண்ட சித்த தேவ நிலைக்கு மாறுகின்ற அருள் வரத்தை கொடுக்கின்ற வாலை சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அனைத்து ஜீவராசிகள் மீதும் உரைக்கின்றார்கள். மனிதர்கள் மீது கொண்ட அன்பென்று இல்லை, ஒட்டுமொத்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்தின் மீது கொண்ட அன்பு, பிரபஞ்சத்தில் எவையெல்லாம் உருவாயினவோ அவற்றின் மீதெல்லாம் கொண்ட அன்பு, அவையெல்லாம் உயர் ஞான சிவநிலைதனை அடைய வேண்டும் என்ற பெரும் அன்புதனை கொண்ட சித்தனே, அவ் அன்பு நிலையினால் நீரிருந்த பதினோராயிரம் யுக தவத்திற்கு நீர் அடைந்த துன்ப நிலை, தவம் இருக்கின்ற பொழுது பெரும் துன்பம் இருக்காது. ஆனால் அதில் கடந்து வருகின்ற காலங்கள் இருக்கின்றனவே, அது எவ்வளவு கொடிய காலங்கள், அதில் எத்தனை ஜீவன்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கும் என்ற நிலையை எல்லாம் எம்மால் உரைக்க இயலாது. அத்தனை காலங்களும் பொறுமையாக இருந்து, இத்தனை காலங்கள் யாம் பொறுமை காத்திருந்தால் பின்பு வருகின்ற ஆற்றலை வைத்து இனி எஜ்ஜீவராசிகளும் வதைபடாது அவை யாவும் சித்தனுடைய உயர் ஆற்றலினால் காக்கப்பட்டு நிற்கும் என்ற நிலைதனை உணர்ந்து தவம் பூண்டவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு பூண்ட தவம் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்க, இனி தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்ற நிலையும் இருக்க, அதில் வருகின்ற ஆற்றல் மூலம் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் வந்த அனைத்து ஆதியும் அந்தமுமாக இருக்கின்ற ஒட்டுமொத்த ஜீவராசிகளும் சிவநிலையில் தம்முடைய உயர்நிலையை உயர்த்தி நிற்கின்ற நிகழ்வுகளை நிகழ்த்தவிருக்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூல் என்பது அது பெரும் நூல், சிவத்திடம் இருந்து வந்த சிவசூட்சம நூல். அந்நூலதை பெற்ற சித்தனே, அந்நூலின் முழு ஆற்றல் இனி எக்காலத்தில் வரும், அது எக்கணத்தில் வரும்? ஏனென்றால் இன்று கூட இருக்கின்ற அனைத்து நூல்களும் சிவமகா வாலை சித்தனுக்குள் இருக்கின்ற பெருமகா நூலும் அதனுடைய முழு ஆற்றலை இன்னும் வெளிப்படுத்தவில்லை. அவ்வாறு சித்தனுக்குள் இருக்கின்ற நூல் சித்தனுடைய ஆற்றலை பெருமகா நிலை ஆற்றலாக உயர்த்தி காண்பிக்கின்ற பொழுதும் அவனிடமிருந்து பகிரப்பட்ட நூல்களின் ஆற்றல்கள் அதனுடைய உயர் உச்ச நிலைதனை அடைகின்ற பொழுதும் வருகின்ற பேராற்றல் இருக்கின்றதே, அவ்வாற்றலுக்கு நிச்சயம் இப்பூலோக மானிடர்கள் யாவரும் மண்டியிட்டே ஆக வேண்டும் என்ற அளவிற்கு உயர்நிலை புண்ணிய ஆற்றலோடு அதிலிருந்து ஆற்றல்கள் வெளிப்படும். அவை வெளிப்படுகின்ற பொழுது விழி விழித்த நிலையிலேயே ஒவ்வொரு மாந்தனும் நூல்தாங்கிய சீடர்களையும் அந்நூலினை பகிர்ந்த சிவமகா வாலை சித்தனையும் அவர்களுக்குள் இருக்கின்ற உண்மை சிவ சித்த நிலைகளில் இருக்கின்ற கணங்களை கண்டு நிற்பார்கள். அது அவன் எவ்வித புண்ணியமும் செய்யாத களிமாந்தனாக இருந்த பொழுதும் அவனுக்கு அப்புண்ணிய பாக்கியம் கிட்டும் என்ற அளவிற்கு உம் நூல் ஆற்றல் வெளிப்பட்டிருக்கும். அது உயர்நிலையாக வெளிப்படும் காலமும் வந்து கொண்டிருக்கின்றது என்று யாம் அறிவிக்கின்றோம். அவ்வாறு உம்முடைய நூலின் ஆற்றல், அவ் இறை நூலின் பெருமகா ஆற்றல், அதற்கு உச்ச வரம்பென்பது அது சித்தன் தீர்மானிக்கின்ற நிலைதான் என்று யாம் உரைக்கின்றோம். சித்தன் இக்காலத்தில் இவ்வளவு ஆற்றல் வெளிப்படட்டும் என்று நினைத்தால் அத்தனை காலத்திற்குள் அத்தனை ஆற்றல் தான் அந்நூலிலிருந்து வெளிப்படும். அவன் ஒவ்வொரு கால நிலைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் இவ்யுக மாற்றம் அதற்கு செய்வதற்கு எவ்வளவு பொறுமையாக தவம் இருந்தானோ அதுபோல் பொறுமையாக நூலின் ஆற்றல்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான். அவை முழுமையாக இங்கு முழுமை என்பது அது பிற மாந்தர்கள் அறிவதற்காக யாம் உரைக்கின்ற ஒரு நிலை. ஆனால் இது ஒவ்வொரு பரிமாணமாக வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு எல்லை என்பது சரணாகதி என்ற நிலைக்கு ஓர் எல்லை உண்டா என்றால் இல்லை. இன்று சித்தனை யாம் சரணடைந்தோம் என்று நினைக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் ஒரு நிலை மாறி இருக்கலாம். அந்நிலையையும் அறிந்து அதை அறிகின்ற பொழுது சரணாகதியின் ஒருபடி உயரும். இதுபோல் ஒவ்வொரு நிலையாக ஏன் சிவத்தை இன்று உணர்ந்த தேவ சித்தர்கள் கூட சிவத்தை முழுமையாக உணரவில்லை என்று யாம் சக்தி உரைக்கின்றோம். சிவத்தை முழுமையாக உணர்ந்தவன் எவரும் இல்லை. அவர்கள் ஒவ்வொரு நொடியும் சிவத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் சிவத்தால் இன்று சிவமகா வாலை சித்தன் என்ற ஓர் அவதாரம் பூண முடியும் என்ற நிலைதனை இதுவரை எவரும் உணரவில்லை. இதனை உணர்கின்ற தேவ சித்தகணங்கள் எல்லாம் சிவத்தினுடைய ஒரு பெரும் நிலைதனை இன்று உணர்ந்து அவன் மீது இன்னும் பேரன்பு கொண்டிருக்கின்றார்கள். யாமோ அவனிடம் வேண்டிய நிலைக்கு எம்மை மட்டும்தான் காத்தான், அல்லது எம்மிடம் இருக்கின்ற எம்மை சூழ்ந்திருக்கின்ற சிலரை காத்தான் என்றிருக்கின்ற நிலை மாறி இன்று ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளையும் காக்க வேண்டி நூல் வடிவாக சிவமகா வாலைச்சித்தன் என்ற பெருவடிவு எடுத்து வந்திருக்கின்றான். சிவம் என்ற நிலைதனை உணர்கின்ற பொழுது சிவத்தை உணர்ந்தோம் என்ற சித்தர்களுக்கு கூட ஒருபடி உயர்ந்து உயரன்பு சிவத்தின் மீது வருகின்றது. இவ்வாறு சிவத்தை கூட முழுமையாக உணர ஒண்ணா நிலையில் சிவம் பெருநிலையாக இருக்க, அதுபோல் சிவமகா வாலை சித்தனுக்கு கிடைத்த சிவசூட்சம நூலின் பெருநிலை எதுவென்பதை ஒவ்வொரு முறையும் உரைக்க இயலாது. அது ஒவ்வொரு முறையும் உயர்ந்து கொண்டிருக்கும். அந்நிகழ்வு உயர்வென்று நினைத்தால் மறுமுறை அதைவிட உயர்நிலை ஒன்று ஏற்பட்டு இருக்கும் என்ற நிகழ்வுகள் தொடர்ந்து சிவசபையில் நிகழ்கின்றவாறும் இவ்வூலகம பூ உலகமதிலும் உம் நூலின் அருள் ஆற்றல் வெளிப்படுகின்றவாறு உம் ஆற்றலினை இப்பூ உலகத்திற்கு தாரை வார்த்து நிற்கின்றவனே வாழ்த்துகின்றோம்.
தர்ம நிலை கொண்டவனாய் இவ்வூலகமதில் இருக்கின்ற யாவருக்கும் தர்ம நிலை எதுவென்பதை கற்றுக் கொடுக்க வந்தவனே, அத்தர்ம நிலையை அவை கற்ற பின்பு தர்மமும் அதர்மமும் அற்ற சிவநிலையில் அவை அமர்ந்திருப்பதை யாம் கண்டோம். அவ்வாறு இருக்கின்ற உயர்ஞான நிலைதனை எடுத்துரைக்க ஏடாய் அமர்ந்தவனே, ஏடிலிருந்து உம் திருநாவிலிருந்து எழுகின்ற அவ்வருள் வார்த்தையெல்லாம் சிவத்தின் ஒட்டுமொத்த பிரபஞ்ச வடிவின் ஆற்றல் என்பதை உணர்கின்ற பொழுது யாவரும் பிரபஞ்சத்தோடு மிக எளிதாக இணைந்து விடலாம். பிரபஞ்ச அதிர்வோடு தம் அதிர்வை இணைக்கின்ற பொழுது பிரபஞ்சமும் அவனுக்குள் அடங்கிவிடும். பிரபஞ்சத்திற்குள் அவன் அடங்கிய பின்பு, அவனுக்குள் பிரபஞ்சம் அடங்கிய பின்பு அவனால் என்ன செய்யலும் செய்ய இயலும் என்ற நிலை அது அவனுக்குத்தான் தெரியும். ஏனென்றால் அது அவன் கொண்ட சரணாகதியின் மூலம் அவன் அவனை ஆராய்ந்து அதனை கற்றுக்கொள்வான் என்ற நிலைதனை யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் யாம் இன்று மிக எளிதாக அந்நிலையில் என்னவெல்லாம் செய்ய இயலும் என்று எடுத்துரைத்து விட முடியும். ஆனால் அது மிக எளிதாக அவனுக்கு கிடைத்துவிடும். அவ்வாறு கிடைத்துவிட்டால் அதிலிருக்கும் அருள் ஆற்றல் அவனுக்கு தெரியாது. எனவே உம்முடைய வார்த்தைகளை கேட்டு ஒருவன் உம் வார்த்தையில் வருகின்ற உயர் அதிர்வுகளையும் அதிலிருக்கின்ற உண்மை நிகழ்வுகளையும் தமக்குள் உணர்ந்து உயர்நிலை கொண்டவனாய் மாறுகின்ற பொழுது அவன் அப்பிரபஞ்ச ஆற்றலிலிருந்து தமக்கால் என் தம்மால் என்னவெல்லாம் செய்ய இயலும் என்ற நிலைதனை அறிந்து கொள்வான். தம்மை அறிகின்ற பொழுது என்ற நிலைதனை இன்று அறிவிக்க வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூல் என்ற பெருநூலை பெற்று அவர் பெற்று அமர்ந்தாயிற்று. இதனை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்நூலினை எவ்வாறு பெறுகின்ற நிலை என்பதை யாம் எவ்வாறு பெற்றோம் என்ற நிலையிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவாகொண்ட சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு நீர் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலை இக்கலியுக மாந்தர்களும் நல் ஞான நிலை கொண்டவர்களாய் மாற அவர்கள் எவ்வாறு பெறுவது என்பதை அனுதினமும் ஆதி இறைநூலின் அற்புத நிலையாக எடுத்துரைக்கின்றவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு நீர் எடுத்துரைக்கின்ற உயர்நிலை இதனை ஏற்றுக்கொள்வோர் யாவரும் சிவசூட்சம நூலினை ஏற்று பெருவடிவு நிலையாக அமர்ந்திருக்கின்ற அருள் நிகழ்வுகளை நிகழ்த்தவிருக்கின்றவனே வாழ்த்துகின்றோம். யாமுரைத்த நிலைகளெல்லாம் சிவமும் சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்த உரைகள் என்று யாம் சக்தி அறிவிக்க அகமகிழ்கின்றோம்.
சிவத்தின் பெருவடிவு நிலைதனை காண வேண்டுமென்றால் சிவம் என்னவென்பதை ஒரு சிறு எள்நுனி அளவாவது ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அறிந்து கொண்டால்தான் அதை சிவனென்று கூட உரைக்க வேண்டாம். அதற்கு வெவ்வேறு நாம நிலைகள் வைத்தாலும் அதனுடைய உண்மை நிலை என்ன என்பதை உள்ளுக்குள் ஒருவன் எண்ண வேண்டும். எண்ணுகின்ற பொழுதுதான் எண்ணம் உயர் எண்ணமாக மாறியிருக்கும். அது இறுதியாக அவற்றிற்கு காரணம் அன்பென்ற ஒரு நிலை. அவ்வொரு நிலைதனை உள்ளுக்குள் சிறிய நிலையாக அவன் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அதனை ஏற்று சிந்தையில் அமர்கின்ற பொழுது அச்சிவத்தின் பெருநிலைதனை அவன் மிக எளிய நிலையாக பெற்றுவிடலாம். அதற்கு தம்மை முதலில் எளியவனாக அவன் மாற்ற வேண்டும். அம்மாற்ற நிலைக்காக இன்று யுகமாற்ற வந்த சித்தனே வாழ்த்துகின்றோம். ஒருவன் தம்மை மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு அவன் தமக்குள் இருக்கின்ற மதியை மாற்ற வேண்டும். அம்மதியை மாற்றினால் அவனுடைய விதியை அவன் மாற்ற முடியும் என்ற நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபையாய் அமர்ந்தவனே வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம் வார்த்தைகள், அது சிவ வார்த்தைகள், அனைத்து சிவ தேவ கணங்களின் வார்த்தைகள், பிரபஞ்ச வார்த்தைகள், அதில் வருகின்ற உயர்ஞான வார்த்தைகள் இயக இகலோக நிலைகளுக்கான உரைகள் போல் இருந்த பொழுதும் அவ்வுரைகளை கேட்கின்ற பொழுது சூட்சமமாய் இறைநிலைக்கான யாம் உரைத்த அனைத்து நிலைகளுக்கும் முன்பு உரைத்த சிவநிலை படிநிலைகளுக்கான அந்நிலைகளை அவன் எளிதாக உணர்வதற்கான ஆற்றல் உம்மிடம் அந்நிலையிலிருந்து பகிரப்படுகின்ற நிலை என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் வருகின்ற மாந்தர்கள் சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், கேட்டு கொண்டும் இருக்கின்றார்கள். சித்தன் ஏன் சித்து ஆடுவது எவ்வாறு என்று உரைக்கவில்லை, இதற்கு ஏன் அவ்வாறு செய்தால் இந்நிலை கட்டும் என்று உரைக்கவில்லை. அந்நிலைகளெல்லாம் உங்களுக்குள்ளேயே தோன்ற வேண்டும் என்ற நிலைக்காக தான் இயல்பு நிலையில் சிவமே அமர்ந்து சிவமகா வாலை சித்தன் வடிவில் உங்களுடைய இகலோக நிலைக்கான ஞான நிலை, இகலோக நிலையில் தர்ம நிலை கொண்டு வாழ்வது எவ்வாறு என்று எடுத்துரைத்து கொண்டிருக்கின்றான். அவ்வுரையை உள்ளூர உணர்ந்து கேட்கின்ற பொழுது நீங்கள் வேண்டியிருக்கின்ற அதி உன்னத சூட்சம நிலைக்கான ஆசி நிலைகள் உங்களுக்குள்ளேயே தோன்றுகின்றவாறு அச்சித்து நிலைகளையெல்லாம் எவ்வாறு ஆடுவது என்ற நிலை கூட உங்களுக்குள் தானாக தோன்றி நிற்கும். அது சித்தனை உள்ளுக்குள் தோண்டி நீங்கள் உங்களுக்குள் உங்களை தோண்டி சித்தனை உள்ளுக்குள் பதிய வைக்கின்ற பொழுது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம் யாம் ஈஸ்வரி.
இறைநிலைகளை உணர்த்த வேண்டும். அதற்கு ஒவ்வொருவரையும் இறங்க வைத்து ஆக வேண்டும் என்ற நிலைக்கு இன்று சிவமே இறங்கி வந்தாயிற்று. இதற்கு மின் இதற்கு மிஞ்சிய ஒரு இரக்க நிலை உண்டா என்றால் இதுவரை பிரபஞ்சத்தில் யாரும் கண்டதில்லை என்று யாம் உரைக்கின்றோம். சிவன் வருவார், அவனை வேண்டிய ஒரு மாந்தனுக்கு வடிவெடுத்து வந்து காட்சி கொடுத்து அருள் கொடுத்து அவனுக்காக ஏன் அவனை புராண நிலைகளிலும் வரலாற்று நிலைகளிலும் அவனை பதிய வைக்கின்றவாறு ஒரு சிவலீலை இதனை செய்துவிட்டு சென்று விடுவார் எம் சிவம். அவ்வாறு இருக்க இன்று சிவம் எடுத்த அவதாரம் சிவசூட்சம நூலென்ற சிவமகா வாலை சித்தன் என்ற பேர் அவதார நிலை. இவ்வவதார நிலைக்கு சிவமே இறங்கி வந்தாயிற்று. ஆனால் இம்முறை ஒரு மாந்தனை வரலாற்று நிலையிலோ புராண நிலையிலோ இடம்பெற வைப்பது போ இடம்பெற வைத்து போவதில்லை. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளையும் இவ்வுலகமதில் கலியது மாறிய பின்பு எழுதுகின்ற அவ்வுயர் நிலை கொண்ட ஏட்டில் அவர்கள் யாவரும் சூட்சமமாக அதில் பதிந்திருக்கின்றவாறு எழுதி அமைக்க அவர்களுக்கு அவ்வுயர்நிலைதனை ஏற்றி கொடுக்க ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வடிவாக தம்மை இறக்கி வந்த சிவமே வாலி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உயர்நிலை கொண்ட சித்தனாய் சிவத்தின் பெருவடிவு நிலை கொண்டவனாய் வந்தவனே இவ்வதிகாலை வேளைதனில் ஆதிசக்தியாய் உம்மை அமர்ந்து வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.